அனைத்து வேளாண் நண்பர்களுக்கும் வணக்கம். மண் ஆரோக்கியத்தின் முக்கியத்துவம் மற்றும் விளைச்சலை எவ்வாறு மேம்படுத்துவது என்று நாம் இன்று விவாதிக்க உள்ளோம். இந்த சேவையை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு திருக்குறளை முன்னுதாரணமா சொல்லி இதை ஆரம்பிக்கிறேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அப்படிப்பட்ட முக்கிய தொழிலான விவசாயம், வேளாண்மையை மிக முக்கியமானது வந்து மண். அந்த மண்ணை வந்து எப்படி மேம்படுத்துவது, எவ்வாறு விளைச்சலை அதிகப்படுத்துவது என்று குறித்து தான் இந்த நேர்காணலில் நம்ம கலந்துரையாடல் பண்ண போறோம். அது குறித்து தான் பேச போறோம். அதுக்கு என்னென்ன தலைப்புனா, ஃபர்ஸ்ட் வந்து மண் ஆரோக்கியத்தை எப்படி நம்ம கால்குலேட் பண்ண முடியும், அதை எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும், அதுக்கு வந்து என்னென்ன வழிகள் மூலமா நம்மளோட உற்பத்தியையும் மண் ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்த முடியுன்ற இந்த நேர்காணலில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மண். மண்ணுன்னா என்னன்னு பார்க்க போறோம். மண் என்பது மனித தேவைகளை உற்பத்தி செய்ய உணவு தயாரிப்பதற்கான இயற்கை உயிர் ஒரு அமைப்பா இருக்கு. இப்போ விவசாயம் அக்ரிகல்ச்சர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் நம்ம விவசாயம் தேவையான ஃபர்ஸ்ட் மீடியம் மண்ணு தான். அதை வந்து எப்படி ரெடி பண்ணணும், ஃபிக்ஸ் பண்ணணும், அதுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாமே எப்படி இது பண்றதுன்னு இதில் பார்க்க போறோம். ஹலோ. இப்போ இந்த மண் ஆரோக்கியத்தை மண் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மண் சீரழிவுக்கு மிகவும் பாதிக்கக்கூடியது மற்றும் இயற்கையானது ஓர் அங்குல மேல் மண்ணை உருவாக்க நீண்ட காலம் ஆகும். அதாவது ஃபார் 1 இன்ச் ஆஃப் சாயில நம்ம வந்து கிரியேட் பண்றதுக்கு 300ல இருந்து 1000 வருஷம் ஆகும். ஸோ இப்போ அதை வந்து காலநிலை, தாவரங்கள், உயிரினங்கள், நிவாரணம் மற்றும் பாறைகள் இவையெல்லாம் மண்ணை உருவாக்க பெரும்பகுக்கிறது. இப்போ சாயில் உருவாக்குறதுன்னா மெயின் ரீசனா இவ்வளோ இது வந்து அந்த சாயிலை வந்து கிரியேட் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இவையெல்லாம் மண்ணை உருவாக்க பெரும்பகுக்கு விவசாய உற்பத்தி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு மண் வள மேலாண்மை வந்து ரொம்ப அவசியம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வந்து மண்ணின் திறனை மதிப்பிடுவதற்கான மண் ஆரோக்கியம் என்ற சொல் பயன்படுகிறது. தாவரம் மற்றும் விலங்கு உற்பத்தி மற்றும் பன்முகத்தை நிலைநிறுத்துகிறது. நீர் அல்லது காற்றின் தரத்தை பராமரிப்பதற்கு மற்றும் மேம்படுத்துகிறது. மனித ஆரோக்கியம் மற்றும் வாழ்விடத்தை ஆதரிக்கிறது. இப்போ சாயில் இருக்குன்னா அந்த சாயில் வந்து விவசாயம் பண்றதுக்கான ஒரு மீடியா மட்டும் பார்க்காம அதுல இருக்க மைக்கோபாக்டீரியம், அதுக்கப்புறம் அதை சார்ந்து இருக்க விலங்குகள், உயிரினங்கள், விலங்குகளின் கடைசி எச்சமான மனிதர்கள், இப்படி நம்ம எல்லாருமே ஒரு சாயிலை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம். அதுல வர ஃபீடு தான் நம்மளுக்கு உணவா இருக்கு. அதுவும் இல்லாம நம்மளோட ஹெல்த் டெஃபிஷியன்ஸ், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாத்தையுமே அதுல இருந்து தான் நம்ம எடுத்துக்கிறோம். மீன்ஸ் அதுல விளைய வைக்கிற காய்கறினாலேயோ அல்லது அதுல விளைவிக்கிற மொத்த இதுலயோ அதை சார்ந்து இருக்க விலங்குகளை இருந்து எடுத்துக்கிற நியூட்ரியன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வளமான மண்ணுக்கு வந்து என்னென்ன அறிகுறி இருக்கும். இப்போ ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கான்னா அவனுக்கு வந்து எந்த நோய் நொடிகள் எந்த குறைபாடும் இல்லாத மனிதனா ஆரோக்கியமான மனிதன் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி இப்ப மண்ணுக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா அதோட நுண்ணூட்ட சத்துக்கள். பொதுவா நம்மளுக்கு தாவர வளர்ச்சிக்கு வந்து முக்கியமான சத்து தலை சத்து, உயிர் சத்து மற்றும் சாம்பல் சத்து அப்படின்னு மூணு இதா பிரிப்போம். அதுல ரொம்ப முக்கியமானது நம்மளோட என்கேபி, நைட்ரஜன், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ். இந்த மூணு வந்து தாவரத்துக்கு ரொம்ப முக்கியமான சத்துக்கள் ஒண்ணு. இது எந்த நிலத்துல அதிகமா நிறைஞ்சிருக்கோ அந்த நிலத்தை வந்து வளமான மண்ணுன்னு நம்ம குறிப்பிடுவோம். அது இல்லாம மைக்ரோ நியூட்ரியன்ஸ் boron, chlorine, cobalt, ferrous, magnesium, molybdenum, sulphur என்ற எக்ஸஸ் நியூட்ரியன்ஸ் ஒரு 16 வகையான நியூட்ரியன்ட் வந்து தாவரங்களுக்கு தேவையான நியூட்ரியன்ல அடுத்த இதை பார்ப்போம். இதை வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும்னா ஒரு நம்மளோட வேளாண் அறிவியல் நிலையம், அதுக்கப்புறம் சுய பரிசோதனை மூலம், இது மாதிரி பண்றது மூலியமா நம்ம மண்ணுல இருக்க சத்துக்களை வந்து அளவீடு செய்ய முடியும். அந்த மண்ணு வளமான மண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கணக்கீடு செய்ய முடியும். அடுத்து மண் மேம்பாட்டுல நம்ம முக்கியமா பார்க்கப்படுது வளமான மண்ணுக்கு என்னன்னா என்னென்ன இது இருக்கு, அதோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு. அப்படி பார்க்குறப்ப மண்ணுல மிக முக்கியமானது வந்து அதோட பிஹெச் வேல்யூ. பிஹெச் வந்து 6ல இருந்து 6.8ல இருக்க வரையும் மண் வந்து வளமான மண்ணுக்கான அளவீடா பார்க்கப்படுது. இப்ப அதுக்கு மேலேயோ அதுக்கு கீழே இருக்கிறப்ப அதோட அசிடிஸ்னஸோ அல்லது பேஸ்னஸோ அதிகமா இருக்கிறப்ப அந்த மண்ணுல வந்து தாவரங்கள் வளர்வதற்கு சீரா வளர்றதுக்கான தடைகள் ஏற்படுது. அப்படின்றப்ப அதை வந்து நம்ம அந்த சாயிலோட பிஹெச் லெவலை மெயின்டைன் பண்றது ஒரு முக்கியமான இதா இருக்கு. அந்த மண்ணோட பிஹெச் வேல்யூ, அது மட்டும் இல்லாம அந்த மண்ணோட பிஹெச் வேல்யூ வந்து அதிகமா இருக்கிறதுனால இல்ல கம்மியா இருக்கிறதுனால என்ன இருக்குதுன்னா, அந்த சாயில் வந்து ஒரு சிறந்த டிரைனேஜ் சிஸ்டமா செயல்பட முடியாம போயிருது. அதாவது எப்படின்னா, இப்ப வந்து நம்ம மண்ணுல இரிகேஷன் ஒரு பிளான்ட்ஸ் பண்றோம்னா அது வந்து வெர்டிகல் ஷேப்ல சீரான இதை வந்து தண்ணி வந்து அந்த சாயில்ல இருந்து செடிகளுக்கு போறதுக்கும் பூமியை அடைவதற்கும் அது வந்து மிக முக்கியமான ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டமாவோ ஃபில்ட்ரேஷன் சிஸ்டமாவோ இருக்கு. அப்படி அந்த சாயில்ல வந்து பிஹெச் டவுனோ ஹையோ ஆகுறப்ப அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து தடைப்பட்டு அந்த செடிகளுக்கு உண்டான சரியான சத்துக்களும் அதுக்கப்புறம் வளர்ச்சியும் அதை கொடுக்கறதுக்கு பாதிப்படையுது. அதே மாதிரி நீங்க பாத்துட்டீங்கன்னா அடுத்து என்னென்ன காரணங்களுக்காக வந்து மண் ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியம்னு பார்க்க போறோம். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா, அது எதுக்குன்னா ஆரோக்கியமான பயிர்களை வளர்ப்பதற்கு ஆரோக்கியமான மண் அவசியம் மற்றும் மண் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது மற்றும் தாவரங்களின் ஆதரவு. ஏற்கனவே நம்ம மேல சொன்ன மாதிரி என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் வந்து அந்த தாவரங்களுக்கு முக்கியமானதுன்னு நம்ம பார்த்தோம். அந்த ஊட்டச்சத்துக்கள் இல்லாம பேசிக்கலாவே சில பாக்டீரியா மற்றும் நுண்ணுயிரிகள் வந்து அந்த சத்துனை வந்து அந்த மண்ணுல வந்து ஏற்கனவே கொண்டுள்ளது. அந்த நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே அந்த செடியில இருந்து சாரி அந்த மண்ணுல இருந்து அந்த செடிக்கு போயிட்டு சென்றடைகிறது வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்தணும். ஏற்கனவே அதே மாதிரி சொன்ன மாதிரி நம்மளோட அந்த செடியில இருந்து எடுத்துக்கிற சத்து, அதுக்கப்புறம் மற்ற நியூட்ரியன்ஸ் எஃபிஷியன்சி எல்லாமே வந்து நம்மளுக்கு டைரக்டா கிடைக்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்டரா இருக்கு. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா பல்லுயிர் தன்மை, அதாவது பயோடைவர்சிட்டி. நுண்ணுயிர்கள், பூச்சிகள் மற்றும் வனவிலங்குகள் பல்வேறு சமூகத்தை மண் ஆதரிக்கிறது. சுற்றுச்சூழல் அமைப்பில் சமநிலையை பராமரிக்க இது அத்தியாவசியம். நம்ம பார்த்த மாதிரி ஆல்ரெடி அந்த சாயில இருக்க எர்த்வார்ம், அதுக்கப்புறம் சில பூச்சிகள், பறவைகள் எல்லாமே இந்த விவசாயத்திற்கும் மண் செழிபாடாகிறதுக்கும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பா சொல்ல போனா இப்போ வந்து மற்ற விலங்குகள், அதுக்கப்புறம் தாவரங்கள், விலங்குகள் மற்றும் பறவைகளின் எச்சம் இதெல்லாம் வந்து அந்த சாயிலுக்கு வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசரா ஆர்கானிக் மேனராகவே இருக்கு. இது இயற்கையில அந்த தாவரத்தோட சத்தை வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி மண்ணுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்குன்னு நம்ம பார்த்தீங்கன்னா சைரோபிலியா, அப்புறம் புரோட்டோ பாக்டீரியா, அதுக்கப்புறம் ஆர்ச்சிலா, இது மாதிரி சில முக்கியமான பாக்டீரியாக்கள் இயற்கையாகவே வந்து மண்ணோட நுண்ணூட்டச்சத்துக்களை வந்து அதிகரிக்குது. மண்ணுக்கு வந்து தேவையான உகந்த சூழ்நிலையை எடுத்தது. அந்த மேல் லேயர் மண்ணில் தான் அந்த நுண் பாக்டீரியாக்கள் இருக்கு அன்றது வந்து ஒரு முக்கியமான கூடுதல் உண்மை. அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னா காலநிலை ஒழுங்குமுறை. கார்பன் சேமிப்பதன் மூலம் பூமியின் காலநிலையை ஒழுங்குபடுத்தலில் மண் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த உலகத்துல ஒரு இது எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே கார்பனால தான் ஆனது. கார்பன் வந்து இயற்கையாவே பூமியில அதிகமா இருக்கு. நம்ம அந்த விவசாயம் பண்ணி செடி மரங்கள் இதெல்லாம் அதிகப்படுத்துறதுக்காக இயற்கையாவே கார்பன் வந்து வளிமண்டலத்துல போயிட்டு சேருது. அப்படி சேராத பட்சத்தில் இதெல்லாம் கம்மியாகிற தான் நம்மளோட உலகத்துல வந்து உலக வெப்பமயமாதல், அதுக்கப்புறம் ஹீட் அதிகரிக்குது, இது மாதிரி நிறைய ப்ராப்ளம் ஏற்படுது. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இப்போ கூட அனைத்து உலக நாடுகளும், இப்போ இந்தியா போன்ற நிறைய உலக நாடுகள் வந்து 2030, 35வது வருஷம், 40 வருஷத்துக்குள்ள நாங்கள் வந்து ஜீரோ கார்பன் கண்ட்ரியா மாறிடுவோம் அப்படின்னு நிறைய ஸ்கீம், ப்ராஜெக்ட் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் வந்து கார்பன், உலகத்துல வந்து கார்பன் பர்சன்டேஜ் அதிகமாயிடுச்சு. இங்கே ஸ்டே ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து பிளான்ட்ஸ் மட்டும் இல்லை, எந்த உயிரினமும் வாழ்றதுக்கு சிறந்த சிரமங்களை ஏற்படுத்துவது ஸோ இதுக்கு முக்கிய தீர்வு வந்து மண்ணுல நம்ம விவசாயம் பண்ணி செடி மற்ற இதுகளை வந்து அதிகரிப்பு மூலமா மட்டுமே கார்பன் வந்து கரெக்டான விதத்துல நம்ம பயோடைவர்சிட்டி, கிளைமேட் ரெகுலேஷன் இதெல்லாம் பண்ணி நம்ம இது பண்ண முடியும். அதே மாதிரி அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா நீரின் தரம் மற்றும் தக்க வைப்பு. ஒரு ஆரோக்கியமான மண் வந்து தண்ணீரை வடிகட்ட ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஒரு பயோ ஃபில்ட்ரேஷனா செயல்பட்டு, அதுக்கப்புறம் வாட்டர் பொல்யூஷனு, ட்ரைன் வாட்டர் ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டமா செயல்படுது. ஆல்ரெடி பொல்யூட் ஆன வாட்டரை கூட சாயில், ஒரு நல்ல சாயில், ஆரோக்கியமான சாயில் வந்து அதை வந்து ட்ரைனேஜ் பண்றது, வாட்டரை வந்து ஃபில்ட்ரேஷன் பண்றது, அதுக்கப்புறம் பியூரிஃபை பண்றது, இதோட இந்த வேலையெல்லாம் ஒரு வளமான மண்ணு செஞ்சிட்டு இருக்கு. அப்படின்றப்ப மண்ணு வந்து தாவர வளர்ச்சிக்கு தேவையான தண்ணீரை தக்க வைச்சு மற்றும் சேமிக்கவும் உதவுகிறது. ஒரு சாயில் வந்து வாட்டர் வந்து சரியான முறையில் பூமிக்கு ஸ்டோர் பண்ணி அந்த இருக்க நுண்சத்துக்களை எடுத்து தாவரங்களுக்கு வந்து கொடுக்கறப்பதான் அந்த வளமான மண் வந்து சரியான முறையில இருக்கு அப்படின்றத வந்து நம்ம இது பண்ண முடியும். ஸோ அதனால இப்போ ஒரு வளமான சாயில் வந்து அந்த வாட்டரை ஃபில்ட்ரேஷன் பண்றதுலயும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து நம்ம பார்த்துட்டீங்கன்னா மண் அரிப்பு வந்து மேக்சிமம் வந்து அதிகமா அந்த ரிவர் பெட் ஏரியாலையும் மவுண்டன்ஸ்லயும் மட்டும்தான் நடக்கும். மவுண்டன்ஸ்ல அதுக்கப்புறம் ரிவர் பெட் ஏரியால வந்து மான்சூன் டைம்ல ரொம்ப அதிகப்படியான சாயில் எரோஷன் வந்து இதை கட்டுப்படுத்தினா வந்து சரியான டில்லேஜ் மூலியம் அதுக்கப்புறம் இது மாதிரி ரிவர் பெட் ஏரியாலையும் அதுக்கப்புறம் மவுண்டன் பகுதியில வந்து மரங்களை வளர்த்ததுனால வந்து மண் அரிப்பை வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியும். மண் இழப்பு மற்றும் தொடர்புடைய சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் அபாயத்தை குறைக்கிறது. இதுக்கு வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இது மாதிரி மவுண்டன் ஏரியாஸ்ல, ரிவர் பெட் ஏரியாஸ்ல இது மாதிரி மண் அரிப்பை தடுக்கணும்னா முக்கியமான காரணம் வந்து மரங்களை வளர்க்கறதுனாலையும் சரியான கட்டுமான அமைப்பு மூலியமா மட்டும்தான் இந்த ரிஸ்கை வந்து கம்மி பண்ண முடியும். அடுத்து நம்ம பார்த்துட்டோம்னா நிலையான விவசாயம், stable agriculture, healthy soil essential sustainable agriculture. ஒரு ஆரோக்கியமான மண் அவசியம்னா உயிர் உற்பத்தி மீன்ஸ் ஒரு ஆரோக்கியமான மண்ணுல இருந்து தான் இயற்கையிலே நிறைய நுண்ணூட்டச்சத்துக்கள் அதிகமா இருக்க மண்ணால மட்டும்தான் உணவாக்கின் பிடித்தருவும் வேண்டாது சாலப்படும். அதாவது 35 கிராம் இருக்க மண்ணை வந்து நம்ம டில்லேஜ் பண்றப்ப அது வந்து 8.75 கிராமா புழுதியா இருக்கிற மாதிரி நம்ம வந்து டில்லேஜ் பண்றப்ப அந்த மண்ணுல இயற்கையாவே நுண்ணூட்ட சத்துக்கள், காற்று வந்து நல்லா காற்றோட்டம் இருந்து அதோட நியூட்ரியன்ஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ அப்படின்றப்ப அந்த திருக்குறள்ல சொன்ன மாதிரி நீ வந்து இவ்வளவு புழுதி பறக்கிறப்ப மறக்கிற மாதிரி ஒரு நிலத்தை உழுதி பண்படுத்தினா உனக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு உரம் போடாமலே நீ வச்ச பயிர் வந்து நல்லா வரும்ன்றதான் அந்த திருக்குறளோட இது. Which means ஒரு ஆரோக்கியமான மண்ணு வரத்துக்கு இது மாதிரி ஆர்டிபிஷியலா நம்ம கொடுக்குற ஆர்கானிக் மேனர், மற்ற இதெல்லாம் மற்ற உயிர் உரம், அதுக்கப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லிட்டீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட், ஆயில் கேக்ஸ், அதுக்கப்புறம் ஃபார்மர் மேனரு, அதுக்கப்புறம் கிரீன் மேனர், இது மாதிரி நிறைய உயிர் உரம் வந்து இதுல கொடுக்கறது வந்து கொடுத்து நம்ம அந்த மண்ணோட ஆரோக்கியத்தை வந்து அதிகரிக்கிறப்ப நம்ம கெமிக்கல் ஃபெர்டிலைசர், கெமிக்கல் மேனர் வந்து இது கொடுக்குற தேவை வந்து குறைகிறது. 8லேருந்து 10% வந்து இந்த ரசாயன உரங்களை பயன்படுத்துறதுக்கான தேவை வந்து நம்மளுக்கு குறையுது. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன கண்ட்ரோலைசேஷன், அதுக்கப்புறம் சாயில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்றது மூலயமா நம்மளுக்கு விவசாயிகளுக்கு தேவைப்படுகின்ற அந்த ஆர்டிஃபிஷியல் செயற்கை உரம் இதெல்லாம் யூஸ் பண்றது வந்து குறைஞ்சி நம்மளுக்கு விவசாய தேவையும் விவசாயிகளின் செலவையும் குறைக்கிறது மற்றும் இயற்கையிலே நம்ம மண்ணுல இருக்க அந்த நுண்ணுயிர்கள் இதெல்லாம் வந்து பாதுகாக்கிறதும் இல்லாம நம்மளுக்கு இயற்கையாவே நம்மளோட மண் வந்து வளமான மண்ணா மாறி நம்மளுக்கு தேவையான ஈல்டு அதிகப்படியா கிடைக்கிறது. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா மனித ஆரோக்கியம். மனித ஆரோக்கியத்திற்கு மண் ஆரோக்கியம் வந்து, ஏனெனில் இது நம் உணவின் தரத்தையும் பாதுகாப்பையும் அதிகரிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் சில டிசீஸ்லாம் இருக்கு. அது எப்படின்னா மண்ணுல இருந்து பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்காரிடிஸ், கொக்கும், விஸ்போர்மம் இது போன்ற ஒரு நோய், சில நோய்கள் வந்து மண்ணால அந்த மண்ணுல வந்து சரியாக ஆரோக்கியம் இல்லாதன்றப்ப நம்ம அதுல இருந்து கன்சியூம் பண்ற ஃபுட்டுலயோ மற்ற வெஜிடபிள்ஸ் எக்ஸெட்ரா இதுல இருந்து வரக்கூடிய நோய் வந்து நம்மளோட ஹெல்த்தையும் பாதிக்கப்படுது. ஸோ அதனால மண் ஆரோக்கியம் வந்து அதோட ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாம நம்மளோட உணவினோட தரத்தையும் அதுல இருக்க ஊட்டச்சத்தை வந்து மேம்படுத்துறது மட்டும் இல்லாம நம்மளோட பாதுகாப்புக்கும் ரொம்ப உதவுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாய உற்பத்தியை அதிகரிக்கும் சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு மனித நல்வாழ்வினை உறுதி செய்யவும் மண் ஆரோக்கியம் அவசியம். இப்ப எப்படி சொல்லணும்னா நம்ம வந்து ஃபாரஸ்ட் அதிகம் பண்றது, அதுக்கப்புறம் இயற்கை விவசாயம் பண்றது, அதுக்கப்புறம் நம்மளோட மண்ணை வந்து ஆர்டிஃபிஷியலா இல்லாம ஆர்கானிக் முறையில வந்து அதோட சத்துக்கள் அதிகரிக்கிறது மூலமா வந்து மண் சிதைவை குறைத்தல், பாதுகாப்பு நடைமுறைகளை செயல்படுத்தல், ஊக்குவித்தல் போன்ற மண்ணின் ஆரோக்கியத்தை பராமரிப்பது அவசியம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம உழுகிற முறையிலையோ, அதுக்கப்புறம் சத்துக்களை கொடுக்கிற முறையிலோ, கெமிக்கல் கன்சியூமை வந்து குறைக்கிறது மூலியமா, அதுக்கப்புறம் காடுகளை வளர்ப்பது, அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய முறைகளை பயன்படுத்தி நம்ம வந்து இயற்கையாகவே மண்ணின் சக்தியும் அதோட ஆரோக்கியத்தையும் நம்ம வந்து மேம்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்க நியூட்ரியன்ஸ் வந்து அதிகப்படுத்துறதுக்கு பேசிக்காக நிறைய வழிகள் இருக்கு. நம்ம மேல பார்த்த மாதிரி விவசாயம், அக்ரிகல்ச்சர் உற்பத்தி அதிகரிக்கவும், சுற்றுச்சூழல் அமைப்புகளின் ஆரோக்கியத்தை பராமரிப்புக்கும் மனித நல்வாழ்வுக்கும் உற்பத்தி செய்யும் சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் முன்னாடி பார்த்த மாதிரி சாயில்ல வந்து சாயில்ல வந்து நம்ம வந்து அதுல இருக்க நுண்ணூட்ட சத்துக்கள் மற்றதெல்லாம் அதிகரிப்பதன் மூலமா இது பண்ணலாம்னு சொன்னா, அதே மாதிரி ஆரோக்கியமான மண்ணுக்கு வந்து தேவையான என்னென்ன தேவைன்னு பார்த்துருக்கோம். அது எப்படி இது பண்ணலாம்னு நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா, அதோட பிஹெச் மற்றும் அதுல இருக்க நியூட்ரியன்ஸ் எஃபிஷியன்சி இதெல்லாம் வந்து நிறையா சொல்லியிருக்கோம். அதே மாதிரி என்னென்ன நியூட்ரியன்ஸ் வந்து சாயில் அதிகமா இருக்கணும், அதை எப்படி மேம்படுத்துறது, இயற்கையான முறையில் எப்படி மேம்படுத்துறதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து வந்து இயற்கையை மீறி மற்ற விலங்குகள், மனிதர்கள் மூலம் நம்ம எப்படி ஒரு சாயில வந்து ஹெல்த்தியான சாயிலா மாத்துறதையும் இப்ப பார்த்துருக்கோம். ஸோ இதுல இருந்து நீங்க வந்து ஒரு ஆரோக்கியமான மண்ணை வந்து எப்படி ரெடி பண்றது, உங்களோட ஈல்டை எப்படி அதிகப்படுத்த முடியும் மற்றும் உங்களோட சாயிலோட உங்க சாயில்ல இருக்க நன்மை தீமை தரக்கூடிய நுண்ணுயிர்களை பத்தி இப்ப பார்த்துருக்கோம். அதே மாதிரி அதை எப்படி மேம்படுத்தணும்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். உயிர் உரங்களோட பயன்பாடு மற்ற இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து இந்த பகுதி நிறைவை வந்து யூடியூப் நேரலையில வந்து நம்மளோட கேள்வி நேரத்தை பார்க்க போறோம்.
டீ குடிங்க ப்ரோ. இங்கே இருக்கு ப்ரோ டீ. ஆ? இல்ல, கேட்டுல இன்னொரு பேப்பர் கேட்டுல வேற. அது அவர் கொடுத்துருக்கு.